பேசலாம் வாங்க. நேற்று லைவுக்கு நிறைய பேர் வந்திருந்தீங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இன்னைக்கு வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசுவோம் லைவ்ல. நேற்று எங்கள் ஊரில் நான் வெயிலே இல்லைன்னு சொன்னேன் இல்லைங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செம்ம வெயிலுங்க. இப்போ தான் ரைஸ் மில் போய் கோதுமை மாவு அரைச்சிட்டு வந்தேன். செம்ம வெயிலாக இருக்குங்க இங்கே. அப்படியேவும் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே வெளியில் போயிட்டு வரவங்களையும் போதும் போதும்னு ஆயிடுதுங்க. ஆனால் இந்த வெயில்லையுமே பாவம் கொத்தனார் வேலை பார்க்குறவங்களாம் ரொம்ப கஷ்டங்க. வெயிலே நின்று பார்க்குறாங்க. கொத்தனார் வேலை பார்க்குறவங்க, நிமிந்தாள் வேலை பார்க்குறவங்க, அவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டம்னு பாருங்களேன். மழை பெஞ்சாலும் கூட சில சமயம் நான் பார்ப்பேன் எங்கள் வீட்டு பக்கத்தில். மழை பெஞ்சாலும் கூட அந்த பூசுறது லேசாக சாரல் விழுந்தாலும் கூட அந்த பூசுறதை நுப்பாட்டாமல் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க கட்டடத்து வேலையை. ரொம்ப கஷ்டம் அவங்கெல்லாம். வாங்க பேசலாம். எல்லாம் சகோதர சகோதரிகள்லாம் ரொம்ப பிஸியாக இருக்காங்க போலயே. இன்னும் யாருமே வரலையே. ஒரு ஆள் வந்தாங்க, மறுபடியும் வெளியே போயாச்சுது. எனக்குமே தையல் வேலை இருக்குங்க. கொஞ்சம் தையல் தைக்கிற வேலை, சுடிதார் வேலை தைக்கணும். ஆனாலுமே சரி வந்து ஒரு லைவ் போட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். சமையல் வேலை இனிமே தான் ஆரம்பிக்கணும். மத்தியானத்துக்கு சாப்பாடு வேறு இனிமே தான் செய்யணும். வாங்க பேசலாம்.
சரிங்க, நம்ம இன்னைக்கு கொஞ்சம் பேசுவோமா அப்ப? நான் பேச ஆரம்பிக்கும் போது நிறைய மெசேஜ் வரும், அதான் வெயிட் பண்ணுறேன். சரி, மெசேஜ் வந்துச்சுன்னா அடுத்து அதையும் வாசித்து விட்டுறலாம், பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு பார்க்குறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, லைவ்ல கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் நம்மளை கடவுள் வந்து நிறைய ஆசீர்வாதம் பண்ணுவார். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன சின்ன விஷயங்களில் கூட நம்மளுக்கு உண்மையாக இருக்கணும். ஃபஸ்ட்டு நம்மளோட வாழ்க்கையில் நம்ம உண்மையாக இருக்கணுமா, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தலைப்பு பார்த்தீங்கன்னா, கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தோம்னா அநேகத்தில் நம்மளை ஆசீர்வாதமாக வைப்பார் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். கடவுள் வந்து அநேகமான காரியங்களில் நம்மளை ஆசீர்வாதமாக வைப்பார் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நான் என்னோடய வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான். நம்ம கடைக்கு போகிறோம் இல்லையா, காய்கறி கடைனாலும் சரி, மளிகை கடைனாலும் சரி, ஏதாவது கடைக்கு போகிறோம் இல்லையா? அப்போ கடைக்கு போகிறப்ப நம்ம ஒரு 100 ரூபாய் கொடுக்குறோம். கொடுத்துட்டு பொருட்கள் வாங்கிட்டு ஒரு 80 ரூபாய்க்கு வாங்குகிறோம். நம்மளுக்கு பேலன்ஸ் வந்து 20 ரூபாய் தான் வர வேண்டியது இருக்கும். ஆனால் கடையில் ஒரு 30 ரூபா கொடுத்துட்றாங்க, எக்ஸ்ட்ரா ஒரு 10 ரூபா கொடுத்துட்றாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? அதை திருப்பி கொடுக்கணும் இல்லையா? அப்போ ஒரு சில நேரங்களில் நம்ம மனசு வந்து ஒரு குரங்கு மாதிரி தான். அது சொல்லும், நீயாவா அந்த 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கின, அவங்க தானே கணக்கு தெரியாமல் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டாங்க, சும்மா கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசு சொல்லும் உள்ளுக்குள்ளே. அப்புறம் இன்னொரு மனசு என்ன சொல்லும், ச்சே 10 ரூபா, அந்த 10 ரூபாய்க்கு நீ ஆசைப்பட்டீன்னா உனக்கு ஏகப்பட்ட செலவு வரும், பேசாமல் அந்த 10 ரூபாயை திருப்பி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி இன்னொரு மனசு சொல்லும். இப்படியே நம்மளுக்குள்ளேயே போராடிக்கிட்டு இருப்போம். அந்த போராட்டத்தில் கடைசியில் நல்லது தாங்க ஜெயிக்கணும். நல்ல ஒரு போராட்டம் தான் ஜெயிக்கணும். எப்படின்னா நம்ம திருப்பி அந்த பேலன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா 10 ரூபாய், அதை நம்ம கொடுத்துடணும் கடையில். அப்படி கொடுக்கும் போது நம்மளுக்கு வந்து கடவுள் வந்து நம்மளை மேலும் மேலும் ஆசீர்வதிப்பார். விஜி ஹாய் ஹாய், வாங்க வாங்க விஜய் வாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் கூட நம்ம வந்து உண்மையுள்ளவங்களாக இருக்கணும். அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். என்னோடய வாழ்க்கையிலுமே அப்படிதாங்க. கடைகளில் வந்து கடைக்கு போகும்போது ஒரு 5 ரூபா 10 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருவாங்க. எந்த ஊர்? நாங்கள் விருதுநகருங்க. நீங்கள் எந்த ஊர்? சாப்பிட்டீங்களா? என்னோடய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை பாருங்கள். அப்படியே லைவ் வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க.
ம். ஆமாங்க. புதுசா தான் லைவ் வந்திருக்கிறேன். இப்போ ஒரு 4, 5 நாளா தான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இதுக்கு முன்னாடி லைவ் போட்டது கிடையாது. இந்த மாதிரி புதுசா நிறைய பேர் வந்து நம்மளுக்கு அறிமுகமாகும் போது அதுவுமே சந்தோஷமா தான் இருக்கும். அவங்க முகம் தெரியாது, யார் என்னன்னே தெரியாது. ஆனாலுமே நம்மளுக்கு அன்பா 2 வார்த்தை பேசுறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரியெல்லாம் பேசும்போது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இந்த மாதிரி புதுசா வாங்க, நிறைய பேர் வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட வீடியோவும் பாருங்க. பார்த்துட்டு ரெசிபியெல்லாம் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்ட்டு சொல்லுங்க. ஆனா நிறைய நான் எல்லா வீடியோலையும் சொல்றது போல தான் நிறைய சப்ஸ்கிரைபர் புதுசா வர்றாங்க நம்மளுக்கு. வந்து சில பேரெல்லாம் ரொம்ப அக்கா நீங்க செஞ்ச ரெசிபி நான் செஞ்சு பார்த்தேன்க்கா, ரொம்பவே சூப்பரா இருந்துச்சுக்கா, நன்றிக்கா, எங்க வீட்ல எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்ட்டு நம்மளுக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது தான் நம்மளுக்கு இன்னும் வந்து இன்னும் நல்ல நல்ல வீடியோவை நம்ம போடணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமா இருக்கும். நீங்க எந்த ஊரு? என்னைய எந்த ஊருன்னு கேட்டீங்க, நான் பதில் சொல்லிட்டேன். நீங்க எந்த ஊரு? எங்கேருந்து மெசேஜ் பண்றீங்க? எந்த ஊருன்னு சொல்லுங்க. ம். ம். இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா? நான் சொன்னேன்ல, நம்ம இப்ப பழைய மாதிரி பேசுறதுக்கு போலாம். கொஞ்சத்துல உண்மையா இருந்தா அநேகத்துல அதிகாரியா வைப்பேன்ட்டு பைபிள்ல ஒரு வசனம் இருக்குது. அதே போல தான் நானுமே கடைகளுக்கு சில நேரங்கள்ல போகும்போது, பல நேரங்கள், சில நேரம்னு சொல்ல முடியாது. பல நேரங்கள்ல சோதனைக்குனே பார்த்தீங்கன்னா, ஒரு 10, 20 கூடத்தான் வரும் பார்த்துக்குங்க. அந்த நேரத்துல மனசு வந்து போராடத்தான் செய்யும். ரூ. 10 தானே எடுத்துக்கோ அப்படிங்கிறது போல பேசும். ஆனா வேண்டாம், அந்த ரூ. 10 நம்ம பார்த்தோம்னா, அதுக்கப்புறம் நம்மளுக்கு எவ்வளவோ செலவு வரும். அதெல்லாம் குடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்னோட மனசு வந்து சிந்தனை பண்ணிக்கிட்டு இருக்கும். என்னோட கால் வந்து you turn போட்டு கடைக்கு போயிரும் பார்த்துக்குங்க. கடைக்கு போய் கரெக்ட்டா குடுத்துட்டு கிளம்பிருவேன். அந்த மாரி இருக்குங்க. இப்ப ரீசெண்டா கூட ஒரு மார்க்கெட்டுக்கு காய் வாங்க போயிருந்தேன். புதன்கிழமை எங்களுக்கு சந்தை போடுவாங்க. திங்கட்கிழமை, திங்கட்கிழமை. அங்கேயும் போனாலும் அப்படிதாங்க. அங்க போயிட்டு வெங்காயம் வாங்கினேன்.
கிலோ ரூ. 50ன்ட்டு 2 கிலோ வெங்காயம் வாங்கினேன். ரூ. 100 குடுத்தேன். ரூ. 100க்கு சரியா போச்சு. ஆனா மறுபடியும் என்கிட்ட அவங்க ரூ. 50 திருப்பி குடுத்தாங்க. "என்னங்க அக்கா" அப்படின்றேன். "நீங்க வெங்காயம் வாங்குனீங்களா? 1 கிலோ தானே வாங்குனீங்க. இந்தாங்க ரூ. 50" அப்படின்னு சொல்லிட்டு காச குடுத்தாங்க. ஐய்யய்யோ! இது என்ன பெரும் நம்மளுக்கு கடவுள் இப்படி சோதிக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு, நான் அவங்ககிட்ட சொல்லிட்டு, "இல்லங்க நான் 2 கிலோ வாங்கினேன். இந்தாங்க ரூ. 50 நீங்களே வச்சுக்கோங்க" அப்படின்னு சொல்லிட்டு காச குடுத்துட்டு, அதுக்கப்புறம் "ஏக்கா பார்த்து வியாபாரம் பாருங்க. நீங்க உங்களுக்கு கிடைக்கிறதே ஒரு 50, 100 தான். இதையுமே இப்படி விட்டுட்டீங்கன்னா எப்படி?" அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்தேன். இந்த சைடு வந்துகிட்டு இருக்கும்போத இன்னொருத்தவங்க ஒரு லேடீஸ் தான். புடலங்காய் வந்து கிலோவே ரூ. 30க்கு தான் விக்கிறாங்க. அந்த ரூ. 30க்கு வாங்கிட்டு கூட காச குடுக்காம கூட்டம் நெறைய பேர் அந்த இடத்துல வாங்கிக்கிட்டு இருக்காங்க. காசு குடுக்காம அவங்க பிசாட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க வந்து பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு, அவ்ளோ வயித்தெரிச்சல் பட்டு, அவ்ளோ வசவு வைறாங்க அந்த வாங்கிட்டு போனவங்களுக்கு. இப்படி நாங்க எங்களுக்கு கிடைக்கிறதே அந்த 10, 20 ரூபாய்க்கு தான் இப்படி வந்து காலையிலேருந்து நாங்க சாயங்காலம் வரைக்கும் உட்காந்துருக்கோம். இப்படி எங்கள பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவ்ளோ சாபம், அவ்ளோ வசவு குடுக்கத்தான் செய்வாங்க. ஏன்னா, அவங்ககிட்ட வந்து கேட்டு இந்த மாரி என்கிட்ட இல்லக்கா, எனக்கு செலவு இல்ல. இந்த மாரி எக்ஸ்ட்ரா வந்து கொண்டு வந்த காசு கூட காலி ஆயிடுச்சு. இன்னொரு தடவ வரும்போது கூட நான் உங்களுக்கு காசு குடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போறது கூட பரவால்ல. இப்படி வாங்கிட்டு காசு குடுக்காம போறது அது வந்து ரொம்ப கஷ்டமான காரியம். அந்த மாரி செய்யவே கூடாதுங்க. ம். அந்த மாரி அவங்க போயிட்டாங்க அன்னைக்கு. எனக்குமே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. என்னடா இப்படி செய்றாங்க ஆட்கள் அப்படின்ட்டு. அந்த மாரி செய்யவே கூடாது பார்த்துக்குங்க. விவசாயிகள் வந்து பாவம் அவங்க எவ்ளோ மழையிலயும், தண்ணியிலயும் கஷ்டப்பட்டு அந்த பொருட்கள எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்து விக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் அப்படி பண்ணலாமா? பண்ணவே கூடாது. ம். உங்களுக்கெல்லாம் அந்த மாரி சோதனைகள்லாம் வந்திருக்கா என்னன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. லைவ் வீடியோ டெலிகாஸ்ட் ஆன பிறகு கூட இந்த மாதிரி வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுவாங்க. நீங்களுமே இந்த மாதிரி எத்தனை பேர் இந்த மாதிரி கடையில் வந்து நம்மளுக்கு தெரியாமல் அவங்க கொடுக்குற காசுலாம் நீங்கள் எப்படி திருப்பி கொடுத்துருக்கீங்களா என்ன ஏதுன்ட்டு இந்த மாதிரி இது இருந்துச்சுன்னா நீங்களுமேவும் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நான் மட்டும் எனக்கு மட்டும் தான் நடக்குதா என்னன்ட்டு கடவுள் நம்மளை மட்டும்தான் அடிக்கடி இப்படி சோதிக்கிறாரா என்னன்ட்டு நினச்சிக்கிட்டே இருப்பேன். நீங்களுமே சொல்லுங்கள். ஆனால் நான் செய்தியிலலாம் விளம்பரம் செய்தி பார்க்கும்போது ஒரு சிலர் வந்து நகையெல்லாம் திருப்பி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்குலாம் எவ்வளோ பெரிய மனசுன்னு பாருங்களேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட இந்த குப்பை வேலை அள்ளுறாங்க பார்த்தீங்களா? அவங்கெல்லாம் பெரிய மனசுக்காரவங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, குப்பையில் கொண்டு வந்து ஒரு 5 பவன் நகையை போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த வீட்டுக்காரவங்க தான். அவங்க வீட்டுக்கு முன்னாடி போய் குப்பை வாங்கியிருக்காங்க.
அப்போ வாங்கும் போது அவங்க அந்த நகையை வந்து தவறுதலாக கொண்டு வந்து இந்த குப்பையோடு சேர்த்து கொண்டு வந்து ஒரு 5 பவன் நகையை உள்ளே வச்சு கொண்டு வந்து போட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ இவங்க போய் பிரிக்கும் போது அங்கனக்குள்ளே எடுத்து பார்க்கும் போது இவங்க வீட்டுக்கிட்ட வாங்கினதில் அந்த பையில இருந்து பார்க்கும்போது அங்கனக்குள்ளே இருக்கும் போது அவங்க கொண்டு வந்து அந்த வீட்டுக்காரவங்கள்ட்ட திருப்பி ஒப்படைச்சிருக்காங்க. அப்போ அவங்க எவ்வளவு அவங்களுக்கு பாராட்டு கிடச்சிச்சு தெரியுமா? செய்தியெல்லாம் அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கவே சந்தோஷமா இருந்துச்சு, இவங்க ரொம்ப உண்மையாக இருக்காங்க அப்படின்ட்டு. செய்கிற வேலை ஏழ்மையான வேலை, குறைஞ்ச சம்பளம் தான், ஆனாலுமே ஒரு நல்ல மனசு இருக்குது பார்த்தீங்களா, உண்மையான மனசு. அதை ரொம்ப பாராட்டணுங்க. எல்லாருக்குமே அப்படி மனசு வராது. அவங்கெல்லாம் கடவுளுக்கு சமம்தான். 30 ரூபாய்க்கு காயை வாங்கிட்டு காசு இல்லைன்ட்டு போகிறவங்க மத்தியில் 5 பவன் நகையை எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ விற்கிற விலைக்கு என்ன விலைக்கு 5 பவன் நகையை திருப்பி கொடுக்குறாங்கன்னா அவங்கெல்லாம் கடவுளுக்கு சமமானவங்க தான் சொல்லணும். வாங்க லைவ்ல பேசலாம். ஆளுக வரீங்க, அப்படியே வந்துட்டு வந்துட்டு போயிடுறீங்க. மெசேஜ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ம். அப்படியே லைவுக்கு வரவங்க மறக்காமல் லைக் பண்ணிட்டு போங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வாங்க, 4 பேர் லைவ்ல இருக்கீங்க. அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து லைவ் வந்து இப்போ தான் கொஞ்ச நாளாகவே போடுறேன். இப்போ ஒரு 2-3 வீடியோ தான் லைவ்ல போட்டிருக்கிறேன். புதுசாக வரேன், அதனால் என்ன பேசுகிறதுன்னு தெரியல. வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். லைக் வரவங்க அப்படியே மறக்காமல் என்னோட லைவுக்கு ஒரு லைக் போட்டு போயிருங்க. என்னோட சமையல் வீடியோவும் பாருங்கள். அந்த சமையல் வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சின்னா அதுக்குமே கமெண்ட் மறக்காமல் பண்ணுங்கள். சரிங்க, அடுத்த ஒரு லைவ்ல பார்க்கலாம். பாய்.